கனடாவின் பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று அமெரிக்காவின் வர்த்தக நெருக்கடிகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான லிபரல் அரசாங்கம் ஒரு புதிய அதிரடியான மசோதாவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. ஒரே கனேடிய பொருளாதாரம், அதாவது ஒன் கனேடியன் எக்கனமி என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த மசோதா தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களை விரைவுபடுத்தவும் உள்நாட்டு வர்த்தக தடைகளை நீக்கவும் அரசாங்கத்திற்கு சிறப்பு அதிகாரங்களை வழங்குகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இந்த மசோதாவை தாக்கல் செய்த பிரதமர் மார்க் கர்னி தெரிவிக்கையிலே, நாம் ஒரு பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறோம். நமது மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியிடம் இருந்து நியாயமற்ற வரிகளை எதிர்கொள்கிறோம். இதற்கு உள்நாட்டில் நம்மை வலுப்படுத்திக் கொள்வதே சிறந்த பதில் என்று ஆணித்தரமாக தெரிவித்தார். இந்த மசோதாவை எப்படியாவது நிறைவேற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரை நீட்டிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மசோதாவின் முக்கிய அம்சங்களை பார்க்கின்ற போது இந்த புதிய சட்ட திருத்தத்தின்படி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பெரிய வளர்ச்சி திட்டங்களுக்கு நிபந்தனைகளுடன் கூடிய முன் ஒப்புதல் வழங்கப்படும். இதன் மூலம் ஒரு திட்டத்தை செயற்படுத்தலாமா வேண்டாமா என்று விவாதிப்பதற்கு பதிலாக அதை எப்படி செயல்படுத்துவது என்பதில் மட்டுமே கவனம் செலுத்தப்படும். எந்த திட்டங்களை தேர்ந்தெடுப்பது என்பதற்கு தெளிவான வரையறைகள் இல்லாவிட்டாலும் கனடாவின் காலநிலை இலக்குகள், பழங்குடி மக்களின் நலன்கள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளுமாறு மசோதாவில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றதாம். ஆனால் எந்த ஒரு காரணியையும் கருத்தில் கொண்டு திட்டங்களை தேர்ந்தெடுக்க மத்திய அமைச்சரவைக்கு இந்த சட்டம் பரந்த அதிகாரத்தை கொடுக்கிறது. மேலும் விரைவுபடுத்தப்படும் திட்டங்களுக்கு எந்தெந்த கூட்டாட்சி சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் பொருந்தும் என்பதை அமைச்சரவையே தீர்மானிக்க முடியும். இதன் மூலம் திட்டங்களுக்கான ஒப்புதல் காலத்தை 2 ஆண்டுகளுக்குள் முடிக்க அரசாங்கம் இலக்கு வைத்துள்ளது. இது தொடர்பான எதிர்ப்புகளையும் கவலைகளையும் பார்த்தோமாக இருந்தால் இந்த மசோதாவிற்கு ஒருபுறம் ஆதரவு இருந்தாலும் மறுபுறம் கடும் கவலைகளும் எதிர்ப்புகளும் எழுந்துள்ளன. பழங்குடி தலைவர்கள் தங்களுடன் போதுமான ஆலோசனை நடத்தப்படவில்லை என்று எச்சரித்துள்ளனர். சுற்றுச்சூழல் குழுக்கள் இயற்கையை பாதுகாக்கவும் பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை குறைக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ள தற்போதைய விதிகளை இது நீர்த்து போகச் செய்யலாம் என்று அஞ்சுகின்றது. வெஸ்ட்கோட் சுற்றுச்சூழல் சட்ட அமைப்பு இந்த மசோதாவை ஜனநாயக விரோதமானது என்று அழைத்துள்ளது. மொத்தத்தில் இந்த ஒரே கனேடிய பொருளாதார மசோதாவானது கனடாவை ஒரு தூய்மையான ஆற்றல் மற்றும் புதை படிவ எரிபொருள் வல்லரசாக மாற்றும் கார்னியின் லட்சிய திட்டத்தின் ஒரு முக்கிய படியாகும். ஆனால் அது சுற்றுச்சூழல் மற்றும் ஜனநாயக விழுமியங்களுடன் எவ்வாறு சமரசம் செய்ய போகிறது என்பது கடுமையான விவாதங்களை கிளப்பியிருக்கின்றது. ஏற்கனவே இந்த சுற்றுச்சூழல் விவகாரத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உடனடியாக பொருளாதாரத்தை சீர்படுத்த வேண்டும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட உலக நாடுகள் பலவற்றுடன் செய்யப்பட்ட அந்த கிளைமேட்டிக் சேஞ்ச் தொடர்பான பல ஒப்பந்தங்களையும் கிடப்பில் போட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கனடா அவற்றையெல்லாம் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டிருந்தால் நிச்சயம் அதல பாதாளத்துக்குள் விழுந்துவிடும். ஆகவே உடனடி தேவையாக கனேடிய பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு மார்க் கர்னியினுடைய இந்த அதிரடி நடவடிக்கை காலத்தின் தேவையாக இருக்கின்றது என்பதுதான் பலரின் கருத்தாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.